இது என்ன ஃபைலு? ஏதாவது கையெழுத்து போடணுமா?
ம் ஆமா, கையெழுத்து தான் போடணும். ஆனா இப்ப இல்ல.
இப்போ இல்லைன்னா அப்புறம் எப்போ?
ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு போகும்போது கையெழுத்து போட்டா போதும்.
ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கா? எதுக்கு?
என்ன நீங்க எல்லாத்துக்கும் கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க?
ஏ, விளக்கமா விழாவறியா சொன்னா பரவாயில்ல, மணிரத்னம் படத்து டைலாக் மாதிரி ஒன்று ரெண்டு வார்த்தை சொன்னா எனக்கு எப்படி புரியும்?
ஐயோ, சினிமாலே மூழ்கி போனவர் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
ஏண்டா ராஜாராம், உனக்கு சினிமா பார்க்குற பழக்கமும் இல்லையா? இதெல்லாம் சொல்றதுக்கு சினிமாவிலேயே மூழ்கி கிடக்கணுமா என்ன?
ஒண்ணும் இல்லைங்க, அப்பாவோட சொத்து எல்லாமே உங்க பேர்ல தானே இருக்கு.
அப்படியா?
என்ன என்ன யோசனை?
ஆ, ஆமாமா ஆமா.
ஆ, அது இப்படி ஒரு பொண்ணு மாயான்னு ஒருத்தி வருவா அப்படின்னு அவருக்கு தெரியறதுக்கு முன்னாடியே மாப்பிள்ள உங்க பேர்ல எல்லா சொத்தையும் எழுதி வச்சுட்டாரு.
ஓ ஆ ஆமா. ஆ
ஆ, இப்போ அவ மறுபடியும் வந்ததுக்கு அப்புறம் அவளுக்கு சேர வேண்டியது அவகிட்ட தானே இருக்கணும். இதுக்கப்புறமும் உங்க பேர்ல இருக்கிறது நியாயம் இல்லைல்ல.
அதுக்கு?
ஒண்ணும் இல்லைங்க, இங்க பாருங்க, இதுல தோப்பு துறவு, அப்புறம் ஆ, பழத்தோட்டம், அதுக்கப்புறம் அப்பார்ட்மெண்ட்ஸு, இதுல கம்ப்ளீட்டா நம்ம லேண்டு, டெக்ஸ்டைல், இதோட பத்திரம் எல்லாம் டீட்டெயில்டா இருக்கு. நீங்க எல்லாமே செக் பண்ணிட்டு என்ன பண்றீங்கன்னா, எது நமக்கு வேணும் வேணாங்கிறத பாத்துட்டீங்கன்னா அவளுக்கு பிரிச்சு கொடுக்க வேண்டியதை கொடுத்துடலாம். ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் அதுக்கப்புறம் ஈஸி ஆயிடும்.
ஓ
ஆ, இப்பவே இன்னைக்கே எல்லாத்தையும் முடிவு பண்ணி இதை ரெடி பண்ணி வச்சிருங்க. அப்பதான் கோயிலுக்கு போகும்போது சாமி முன்னாடி அவகிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிடலாம். ம்
ஆ
ம் சரி, எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி வச்சிருங்க.
<laughs> ஒப்படைச்சிடலாம். இனிமே கிடைச்ச பணத்தை தூக்கிட்டு ஓடுற காளி இல்லை இவன். இத்தனை சொத்துக்கும் சொந்தக்கார ராஜாராம் மட்டும்தான் நான். <laughs>
என்ன சந்துரு, குளிக்க போனாலே மணிக்கணக்குல டைம் எடுத்துப்ப, இன்னைக்கு எல்லாமே வேக வேகமா நடக்குது.
ம் ஆன்சர் தெரிஞ்சுக்கிட்டே கொஷின் கேட்கறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுல நம்பர் ஒன் நீதான்.
இல்ல சந்துரு, ஆன்சரை உன் வாயால தான் கேட்கணும், அதான்.
ம் சொல்லப்போனா நான் ராத்திரி ஃபுல்லாவே தூங்கவே இல்லை.
ஏன்
எப்படா விடியும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
அப்படியா?
ம் உனக்கு முன்னாடி ரெடி ஆகணும், அப்புறம் நீ ரெடி ஆகிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும், அப்புறம் உன்னை சீக்கிரம் ரெடி ஆகு சீக்கிரம் ரெடி ஆகுன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ம், பரவாயில்லையே சந்துரு, டிஃப்ரெண்டான ஆசையால இருக்கு.
சரி, பேசிக்கிட்டே இருக்காம சீக்கிரம் ரெடி ஆகு.
சரி, பத்து நிமிஷம் வெளியே வெயிட் பண்ணு, நான் ரெடி ஆயிருவேன்.
ம் ஓகே.
ம் ம்
ஸ்வேதா, நானும் உள்ளே இருக்கேன். ஏய்,
ஓ.
தயவு செய்து போனை எடுங்கள், மிக மிக அவசரம். என்னாச்சு? ஏன் திருப்பி திருப்பி கால் பண்ணிக்கிட்டே இருக்க?
பாரதி திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. உடனே கிளம்பி வாங்க சார்.
என்ன என்ன சொல்ற ரேணு? ச்சே! ஐயோ, என்ன பண்றது?
பாரதி, பாரதி எந்திரிங்க. பாரதி, பாரதி, பாரதி எந்திரிங்க. பாரதி, பாரதி என்னாச்சு? பாரதி எந்திரிங்க. பாரதி எந்திரிங்க. பாரதி, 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 பாரதி எந்திரிங்க.
பாரதி,
பாரதி கண்ணை திறந்து பாருங்க. பாரதி,
பாரதி, இன்னுமா மயக்கம் தெரியல? நீ நர்ஸ் தானே, மயக்கம் தெரியலன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிருக்கலாம்ல.
எனக்கு தெரிஞ்ச எல்லாமே பண்ணிட்டாங்க, ஆனா மயக்கம் தெரியல.
ஏதாவது சீரியஸா இருக்க போது ஹாஸ்பிட்டலாவது கூட்டிட்டு போயிருக்கலாம்ல.
அது நீங்க வந்து சொன்னதும் போலான்னு
என்ன ரேணுக்கு அப்படி முட்டாள்தனமா பேசிட்டு இருக்க?
செக் பண்ணிட்டேன். ஹெல்த் கண்டிஷன்லாம் நார்மலா தான் இருக்கு
என்னத்த பண்ணியோ? பாரதி, பாரதி கண்ணை தொற. பாரதி, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா போ. பாரதி, பாரதி கண்ணை திறந்து பாரு. பாரதி, பாரதி, பாரதி கண்ணை திறந்து பாரு.
சார்.
பாரதி தண்ணி கொடு.
பாரதி, பாரதி, பாரதி கண்ணை தர. பாரதி, பாரதி கண்ணை திறந்து பாரு. எப்படி பாரதி கண்ணை திறந்து பாரு. பாரதி, பாரதி உன்னதான். பாரதி எந்திரி. பாரதி. ரேணு, இதுக்கப்புறம் வெயிட் பண்ண வேண்டாம், உடனே ஹாஸ்பிட்டல் போயிடலாம். நான் போய் ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வந்துடுறேன்.
பாரதி கண் முழிச்சிட்டாங்க.
பாரதி,
பாரதி,
பாரதி, பாத்து பாத்து மெதுவா. பாரதி,
சந்துரு, உங்க ப்ரீஷியஸ் டைம்ல எனக்கு டைம் ஒதுக்கி உங்களால வர முடிஞ்சுதா? ஆ, அதுக்குல சண்டை போட்டுட்டு போனீங்களே, இனி நீங்க வரமாட்டீங்கன்னு நினைச்சேன்.
அதை நினைச்சுக்கிட்டே தான் இப்படி மயக்கம் போட்டு விழுந்திருக்கியா? மறுபடியும் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆரம்பிக்காத ப்ளீஸ்.
நீங்க போனதுல இருந்து பாரதி சாப்பிட கூட இல்ல, ஒரு வாய் கூட சாப்பிடல.
இப்ப கூட இவர் எனக்காக வரல, கேள, என் வயித்துல இருக்கிற அவர் குழந்தைக்காக வந்தேன்னு சொல்வாரு.
நீ மயங்கி விழுந்துட்டேன்னு ரேணுகா ஃபோன் பண்ணதும் உனக்கு என்ன ஆச்சுன்னு பதறி போய் ஓடி வந்திருக்கேன். நீ ஃபர்ஸ்ட் சாப்பிடு, அப்பதான் சரியாவ. ரேணு, போய் சாப்பிட எடுத்துட்டு வா. இப்போ ஓகேவா? கொடு. இந்தா சாப்பிடு, இந்தா சாப்பிடு. எவ்வளவுதான் சண்டையா இருந்தாலும் சாப்பிட மட்டும் தயவு செஞ்சு இருக்காத பாரதி. இது குழந்தையோட ஹெல்த்துக்காக மட்டும் இல்லை, உனக்கும் சேர்த்து தான் சொல்றேன். ஆ ஹலோ,
சந்துரு, எங்க இருக்க?
அது ஆ நீ நீ ரெடி ஆயிட்டியா?
நான் ரெடி ஆகி பத்து நிமிஷம் ஆச்சு. நீ எங்க இருக்க?
ஆ சரி சரி, இரு இரு, நான் வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன்.
சந்துரு.
ஆ பாரதி, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் போயே ஆகணும். ரேணு, இதை புடி. அவளை ஒழுங்கா சாப்பிட வை. நேர நேரத்துக்கு கரெக்டாக சாப்பிடணும், இல்லைன்னா நான் உன்னை தான் கேட்பேன்.
ம்
பார்த்துக்கோ சரியா?
ம்.
இந்தாங்க.
ஆ, இல்ல ரேணு, எனக்கு போதும். ஸ்வேதா கிட்ட இருந்து ஃபோன் வந்து தான் கிளம்பி போறாரு. பேசினத கேட்டதானே? அவ கூட வெளியில போற பிளான்ல இருந்திருப்பார் போல. எனக்கு மயக்கம்னு நீ ஃபோன் பண்ணதும் பதறி அடிச்சுட்டு வந்திருக்காரு. இந்த தடவை அவரே சொல்லிட்டாரு, குழந்தைக்காக வரல, உனக்காக தான் வந்திருக்கேன்னு. கோவமா கத்திட்டு போனாலும் நம்ம ஆளுக்கு நம்ம மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குதா. ஆனா அதை தெரிஞ்சுக்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா போச்சு.
பாரதி, அப்ப நீங்க நிஜமாவே மயக்க அடிச்சு விழலையா? நடிச்சீங்களா?
ஆமா.
ம், என்ன பாரதி, நான் எவ்வளவு தவிச்சு போயிட்டேன் தெரியுமா?
நான் பண்றது தப்புன்னு தெரியுது. ஆனா சந்துருவை இழக்காம இருக்கணும்னா நான் இப்படிலாம் தப்பு தப்பா ஏதாவது பண்ணிதான் ஆகணும் போல. என்ன வேற என்ன பண்ண சொல்ற? ஆ, இந்த பாரதி ரொம்ப பாவம் ரேணு.
ஏய் கிழவி, நான் என்ன சொன்னா நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ம்.
அவகிட்ட பேசி புரிய வச்சியா இல்லையா?
டேய், நீ சொல்ற மாதிரியெல்லாம் கேட்டுக்க முடியாது.
அப்புறம்
இத பார், என்னை பொறுத்த வரைக்கும் சரின்னு என் மனசுக்கு படுறதான் நான் செய்வேன். டேய், மல்லி ரொம்ப பாவம்டா.
அவ பாவம்தான், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா இந்த விஷயத்தை பொறுத்தளவுல அவ பண்றது ரொம்ப தப்பு.
ஆ? என்ன தப்பா?
ஆமா, தப்பு தான்.
என்ன இப்படி பேசுறான் அவன்?